வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்துவுக்கு இப்பதான் கிருஷ் மேல சந்தேகம் வருது. இவன் அம்மாவை பறிகொடுத்த பையன் மாதிரி தெரியல, பாட்டியும் பக்கத்துல இல்லைன்னு வருத்தப்படல, ஏதோ அம்மா பக்கத்துல இருக்க குழந்தை மாதிரி ரொம்ப ஜாலியா இருக்கான், சந்தோஷமா சிரிச்சிட்டு தான் இருக்கான், எல்லார்கிட்டையும் நல்லா பேசுறான். யூஸ்வலா அம்மாவை பறிகொடுத்த குழந்தைங்க அப்பப்ப அழுவாங்க, சாப்பிடாம இருப்பாங்க. ஆனா கிருஷ பாரு, ரொம்பவே ஜாலியா இருக்கான், ஏதோ அவங்க அம்மா கூடவே இருக்கிற மாதிரி நடந்துக்கிறான்னு முத்து சொல்ல இங்க மீனாவுக்கு சுறுசுறுன்னு பயமா இருக்கு. ஐயோ இவர் என்ன இவ்வளவு யோசிச்சு இவ்வளவு கரெக்டா பேசிட்டு இருக்காருன்னு பாக்குறாங்க. இத பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு முத்து கேட்க, நான் இத பத்தி நினைக்கிறதுக்கு என்னங்க இருக்கு, நான் எதுவும் நினைக்கலங்கிறாங்க மீனா. நினைக்கிறேன் மீனா, நினைச்சு பார்க்கணும். அப்பா சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் இதெல்லாம் யோசிச்சேன். இப்ப மனோஜ் திடீர்னு கொஞ்ச நாளா டேடின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, அது உங்க அண்ணனே கிருஷ் அப்படி கூப்பிடுறது பரவாயில்லன்னு தானே சொல்றாரு அப்படின்னு மீனா சொல்ல, அதுவும் தான் எனக்கு இன்னும் டவுட்டா இருக்கு. அவன் அப்படிலாம் சொல்றவனே கிடையாது. அதே மாதிரி கிருஷ் நம்ம கிட்டையும் பாசமா இருக்கிறான், அந்த மனோஜ் கிட்டையும் பாசமா இருக்கிறான். இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் அவனா பண்ற மாதிரி தெரியல, யாரோ சொல்லி கொடுத்து அதெல்லாம் அவன் அப்படியே பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க பயத்துல மீனா முட்டாள்தனமா ஒரு கேள்வி கேக்குறாங்க, யார் சொல்லி கொடுத்துன்னு. அதான் யோசிக்கிறேன் மீனா, யார் என்னன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா அவன் சொந்தமா இதெல்லாம் பண்ணல. உனக்கு அப்படி தோணலையான்னு முத்து கேட்க, ஆஹா இல்ல எனக்கெல்லாம் அப்படி தோணலைங்க அப்படின்னு மீனா அவசரமா சொல்ல, அதானே உனக்கு எப்படி தோணும், நீ வெளுத்ததெல்லாம் தண்ணி இல்ல பாலுன்னு நினைக்கிறவ அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ நான் ஒன்னும் அவ்வளோ அப்பாவி இல்லைங்க அப்படின்ற மாதிரி மீனா குற்ற உணர்ச்சியோட பாக்குறாங்க. எல்லாத்துலயுமே நல்லதை மட்டுமே யோசிக்கிறவ நீ, யாரை பத்தியும் சந்தேகமும் படமாட்டேன், யாரையும் தப்பாவும் நினைக்க மாட்டேன், அப்படியே வளர்ந்துட்ட, என்ன பண்றது அப்படின்னு மீனாவோட குற்ற உணர்ச்சிய இவரை கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காரு அவருக்கு தெரியாமையே. ஆனா எனக்கு டவுட்டா தான் இருக்குன்னு முத்து சொல்ல, நீங்க ரொம்ப தேவையில்லாம யோசிக்கிறீங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு மீனா அவசரமா அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் போடணும்னு நினைக்கிறாங்க. இல்ல இல்ல இல்ல, நான் இப்பதான் ரொம்ப தேவையோட யோசிக்கிறேன். நீ ஒண்ணு செய், அப்பா சொன்ன மாதிரி கிருஷோட பாட்டிக்கிட்ட பேசு, அவங்கள இங்க வர சொல்லு. அவங்க பாட்டு கொண்டு வந்து இவனை இங்க விட்டுட்டு போயிட்டாங்க, எப்ப வர்றேன் என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லாம இருக்காங்க. அப்படியே இருந்தா எல்லாருக்கும் சந்தேகம் வரதானே செய்யும். நீ உடனே அவங்ககிட்ட பேசு, எப்படியாவது அவங்கள இங்க வர சொல்லுங்கிறாரு முத்து. சரிங்க நான் பேசுறேன் அப்படின்னு மீனா கட்டில் மேல இருக்க பர்ஸ் எடுத்து அதுல இருக்க மொபைல் எடுத்துக்கிட்டே முத்துவை பார்த்துக்கிட்டே அந்த பக்கம் போறாங்க. மீனா போறத பார்த்துட்டு எங்க போற, இங்கேயே நின்று பேசுன்னு முத்து கூப்பிடுறாரு. அது அப்படின்னு யோசிக்கிற மீனா, அது இல்லைங்க பால் அடுப்புல வச்சிருக்கேன், போய் ஆஃப் பண்ணிட்டு பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவசரமா ஒரு பொய்ய சொல்ல, அம்மாடி பால் அடுப்புல வச்சுட்டு வந்துட்டா இவ்வளவு நேரம் வாயை பார்த்துட்டு இங்க நின்றுட்டு இருந்த, போ போ பொங்கிருச்சான்னு போய் பார்ப்போ அப்படின்னு முத்து சொல்ல, தப்பிச்சேன் பொழைச்சேன்னு மீனா அங்கிருந்து ஓடுறாங்க. மீனா மொட்டை மாடியில நின்றுட்டு இருக்க ரோஹிணி அங்க வர்றாங்க.
மீனா என்ன ஏதோ பேசணும்னு மாடிக்கு வர சொன்னீங்க, ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு ரோகிணி சாதாரணமா கேட்க மீனா பயங்கர கோவமா, நான் மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன், நீ தான் பேசவே மாட்டேங்கிறியே. கிறிஷ் விஷயத்துல மாமாவுக்கும் அவருக்கும் சந்தேகம் வந்துருச்சு, இதுக்கு மேல என்னால மறைக்க முடியுமான்லாம் தெரியல அப்படின்னு மீனா சொல்ல, ஏதோ இப்பதான் முதல் தடவையா இதை கேக்குற மாதிரி என்ன மீனா சொல்றீங்கன்னு ரோகிணி கேக்குறாங்க. கிறிஷ் உன் புருஷன் கூட நல்லபடியா பழகுறதையும் அவன் அம்மா இல்லைன்ற கவலையே இல்லாம ஜாலியா இருக்கிறதையும் பாக்குறப்போ மாமாவுக்கு சந்தேகம் வந்திருக்கு. அவருக்கும் அதை விட பெரிய சந்தேகம் வந்திருக்கு. கிறிஷ் பண்றதெல்லாம் யாரோ சொல்லி கொடுத்து பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. என்னாலெல்லாம் அவருக்கு பதில் சொல்ல முடியல. இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் உங்ககிட்ட தான் இருக்கு. அந்த பதிலை நீ எல்லார்கிட்டையும் எப்ப சொல்ல போற? இனிமேல்லாம் என்னால ஒண்ணும் மறைக்க முடியாது அப்படின்னு மீனா காட்டுக்கத்தல் கத்திட்டு இருக்க, பிளீஸ் மீனா பிளீஸ், இப்ப நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா என் வாழ்க்கை முழுசா போயிடும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, நீ சொல்லலைன்னா என் வாழ்க்கை போயிடும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு வெயிட் பண்ண ரோகிணி எந்த பதிலும் சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. நீ தான் இந்த குடும்பத்தையும் உன் புருஷனையும் ஏமாத்திட்டு இருக்கிற. கொஞ்சம் கொஞ்சமா நானும் அந்த நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்கிறேன். அவர் கேட்ட எந்த கேள்விக்குமே என்னால பதில் சொல்ல முடியல. எனக்கு இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை எப்பவுமே வந்ததே கிடையாது. நீ உண்மையை சொல்லு ரோகிணி, இல்லைன்னா நானே சொல்லிடுவேன் அப்படின்னு மீனா சொல்ல, இங்க பாருங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிற மீனா, அப்படி எதுவுமே பண்ணிடாதீங்க. என் வாழ்க்கையே உங்க கையில தான் இருக்கு. என் வாழ்க்கை மட்டும் இல்ல, கிறிஷோட வாழ்க்கையும் தான். பிளீஸ் அப்படின்னு ரோஹிணியும் மீனாவும் பேசிட்டு இருக்கிறத பார்க்க பக்கா டிராமா மாதிரி நல்லா தெரியுது. பிளீஸ்ன்னு சொல்லிட்டு ரோஹிணி மீனா கையை பிடிக்க வர பட்டார்னு தட்டி விட்டுட்டு, ஏய் அப்படின்னு பயங்கரமா விரல நீட்டி மிரட்டி, சும்மா எதுக்கு எடுத்தாலும் கிறிஷ வச்சு பிளாக்மெயில் பண்ணலாம்னு நினைக்காத. நீ உண்மையை சொல்லாம ஏமாத்துறது உனக்கு வேணும்னா பழகி இருக்கலாம், ஆனா என்னாலெல்லாம் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு மீனா கத்திட்டு இருக்க, பிளீஸ் மீனா, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க அப்படின்னு ரோஹிணி சொல்றது கேட்கும்போது, ரோஹிணி இந்த சீரியலே உங்களுக்காக தான். நீங்க வேற உண்மையை சொன்னா முடிஞ்சு போயிரும். நீங்க கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்னு சொல்லியே இன்னும் சில வருஷத்தை ஓட்டிடலான்னு நமக்கே சொல்ல தோணுது. ஆனா மீனா இல்ல, உனக்கு எப்பவுமே உண்மையை சொல்லணுங்கிற எண்ணமே இல்ல போல இருக்கு. அப்படிப்பட்ட உனக்கு நான் துணையா இருக்கணுமா அப்படின்னு மீனா கத்திட்டு இருக்க முகத்தை அழுகைக்கு மாத்தி வச்சிருக்காங்க ரோஹிணி. எனக்கு இந்த உண்மையை சொல்லாம இருக்கிறது ஒரு பாரமாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு. இது எல்லாத்தையும் விட நான் வாழ வந்த குடும்பத்துக்கு பாவம் பண்றேன்னு தோணுது அப்படின்னு மீனா சொல்ல, பிளீஸ் மீனா கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க ரோஹிணி. கொஞ்ச நாள்னா இப்படியே சொல்லி சொல்லி நாள் எல்லாம் போய்கிட்டே இருக்கு. இப்பவே எல்லாருக்கும் கிறிஷ் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு மீனா சொல்ல, கிறிஷால இந்த வீட்டுல ஏதாவது பிரச்சனை வரும்னு நீங்க பயந்தா அம்மா கிட்ட சொல்லி அவனை வேணா நான் கூட்டிட்டு போக சொல்றேன் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. பாவம் அந்த பையன் நல்லவனோ கெட்டவனோ, ஆனா ஒரு சின்ன பையனை ஃபுட்பால் மாதிரி மாத்தி மாத்தி உதைக்க ரோஹிணி ரெடியா இருக்காங்க. அப்ப கூட உண்மையை சொல்லணுங்கிற எண்ணம் உனக்கு வரல? கிறிஷால மட்டும் இல்ல, அதை விட பெரிய பிரச்சனை உன்னால வரும்னு எனக்கு தோணுது. எனக்கு இப்ப ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். உண்மையை நீ எப்ப சொல்லுவேன்னு கத்துறாங்க மீனா. இன்னும் கொஞ்ச நாள்லன்னு வழக்கமான டைலாக்க ரோகிணி சொல்ல, அதான் அந்த கொஞ்ச நாள் எப்போ அப்படின்னு கழுத்து நெரும்பெல்லாம் புடைக்கிற அளவுக்கு கத்துறாங்க மீனா. அதான் சொல்றேன் இல்ல மீனா, மனோஜுக்கு கிருஷ் மேல ஒரு அட்டாச்மெண்ட் வரும், வந்ததும் சொல்றேன்னு அப்படிங்கிறாங்க ரோகிணி. எப்ப வருங்கிறாங்க மீனா. இல்ல மீனா, இப்பவே அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா பழக ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்களேங்கிறாங்க ரோகிணி. நீ வேணும்னா வெயிட் பண்ணு, ஆனா நான் இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல கொலவெறிய கண்ணில் தேக்கிக்கிட்டு டென்ஷனா பாக்குறாங்க ரோகிணி. இன்னையில இருந்து ஒரு 7 நாள் உனக்கு டைம் அப்படின்னு மீனா சொல்ல ரோஹிணிக்கு அவ்வளோ அதிர்ச்சி ஆகுது. அதிர்ச்சி கொஞ்சம் கூட மறையாம 7 நாளான்னு கேக்குறாங்க. அதுவே உனக்கு அதிகம், இன்னும் 7 நாளைக்குள்ள நீயே வீட்டுல உண்மையை சொல்லிடணும், இல்லைன்னா 7வது நாள் நான் சொல்லுவேன், இதுதான் என்னோட முடிவுன்றாங்க மீனா. நீங்க என்ன வேணா முடிவெடுங்க மீனா, ஆனா ரோஹிணி உங்களுக்கே முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற மீனா நடக்க ஆரம்பிக்க, மீனா ஏங்க அப்படின்னு மீனாவோட கையை பிடிக்க மறுபடியும் தட்டி விட்டுட்டு ஏய் அப்படின்னு மிரட்டிட்டு மீனா அங்கிருந்து போயிடுறாங்க. ரோஹிணி அப்படியே திகச்சு போய் அங்க நிக்கிறாங்க. இத்தனை நாளா இருந்த வேலையை விட இப்ப இன்னொரு வேலை கூடுதலாயிடுச்சே நமக்குன்னு பாக்குறாங்க. எப்படியும் இனி மீனாவை சமாளிக்க முடியலன்னா போட்டு தள்ளிட வேண்டியதுதான்ற முடிவுக்கு தான் வருவாங்க அவங்க. முத்து ஏதோ டெலிவரி வார்டுக்கு வெளியே நிக்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருக்க, அடுத்து சொல்ல போற செய்திக்காக ஆவலோட வெயிட் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்க மாதிரி அண்ணாமலை இருக்காரு. மாடியில போய் ரோஹிணியோட டிஸ்கஷனை முடிச்சுட்டு கீழே வர்றாங்க மீனா. என்ன மீனா பேசிட்டியா, என்ன சொன்னாங்கன்னு முத்து கேக்குறாரு. ஆ அப்படின்னு மீனா யோசிச்சுட்டு இருக்க, போன் எடுத்தாங்களாமா அந்தம்மா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆ எடுத்தாங்க மாமா, பேசிட்டேங்கிறாங்க மீனா. என்ன சொல்றாங்க, போன வேலை முடிஞ்சுதாமா அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க ரோஹிணி அங்க வந்து நிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னாங்க மாமா அப்படின்னு மீனா சொல்ல, ஒரு நிலத்தை விற்க போனாங்களா இல்ல ஊரைய விற்க போனாங்களான்னு தெரியலையே அப்படிங்கிறாரு முத்து. கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சாங்க, வந்துருவாங்க அப்படின்னு மீனா சொல்ல, எப்ப வருவாங்களாமான்னு கேக்குறாரு அண்ணாமலை. இன்னும் சரியா ஒரு 7 நாள்ல வந்துருவேன்னு சொன்னாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிய பாக்குறாங்க மீனா. ஐயோ அதுக்குள்ள என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. அவங்க போய் ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது, நிலம் விற்கிறதுக்கு இவ்வளவு நாள் ஆகுமாப்பா அப்படின்னு அப்பா கிட்ட கேட்டு, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையான மீனா கிட்ட திரும்புறாரு முத்து. எனக்கு எதுவும் தெரியலங்க, 7 நாள்ல வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, வேற எதுவும் சொல்லலையாமா, 7 நாள்ல வந்து என்ன சொல்ல போறாங்க, அப்படி என்ன பிரச்சனைங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ரோஹிணி நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்காங்க. தெரியல மாமா, ஆனா 7வது நாள் முடியறதுக்குள்ள இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துரும். அவங்க பேசுனதுல இருந்து எனக்கு அப்படிதான் தெரியுது, எல்லா விஷயத்தையுமே சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, ரோஹிணி என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே நிக்கிறாங்க. அப்புறம் என்னப்பா, கிரிஷ் பாட்டி தான் நேர்ல வந்து சொல்றேன்னு சொல்றாங்கல்ல, இன்னும் 7 நாள்ல வந்துட போறாங்க அவங்க வந்ததுக்கு அப்புறம் கிருஷோட எதிர்காலத்தை பத்தி நாம உட்கார்ந்து பேசிடலாம்ப்பா அப்படின்னு முத்து அவங்க அப்பா பக்கத்துல போய் சொல்லிட்டு இருக்க ரோஹிணி மெதுவா நகர்ந்து வந்து மீனா பக்கத்துல நிக்கிறாங்க. அவனை அவங்க கூட்டிட்டு போறாங்களா இல்ல இங்கேயே நாமளே பாத்துக்கலாமா என்னன்னு கேட்போம் அப்படின்னு முத்து அவங்க அப்பாட்ட பேசிட்டு இருக்க மீனா ரோஹிணியை முறைக்க அவங்க கெஞ்சலா பாக்க வழக்கமா நடக்கிற நாடகம் போய்கிட்டு இருக்கு. அத நம்மளால கேட்க முடியாதுடா, அவங்க மனசுல என்ன இருக்குன்னு பாப்போம். கிருஷ் இங்க இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான், ஆனா அவன் விஷயத்துல ஏதோ ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்குது, அத பேசி சரி பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல இன்னொரு தடவை ரோஹிணிக்கு நல்லா உரைக்கிட்டோன்னு, ஆமா இன்னும் 7 நாள் தான் மாமா, அதுக்குள்ள எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வந்துரும், அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு மீனா அவசரமா சொல்ல சரிம்மா வரட்டும் பேசிக்கலாம் அப்படிங்கிற அண்ணாமலை நான் ரெஸ்ட் எடுக்கட்டான்னு முத்துக்கிட்ட கேட்க வாப்பா போய் ரெஸ்ட் எடுப்பாங்கிறாரு முத்து. அண்ணாமலை ரூம்குள்ள போக முத்து கிச்சன் பக்கமா போறாரு. ரோஹிணி வழக்கம் போல மீனா ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே பயத்தோட திரும்பிக்கிறாங்க. ரோஹிணி பயங்கர யோசனையோட ரூம்குள்ள வர லேப்டாப்பை பார்த்துட்டு இருக்க மனோஜ் இன்னும் 7 நாள் தான் இருக்குன்னு சொல்ல ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. நானே சொல்லலாம்னு இருந்தேன்னு ஒரு சொல்ல என்ன 7 நாள் அப்படின்னு பயங்கர பதட்டத்தோட கத்துறாங்க ரோஹிணி. உனக்கு யார் சொன்னா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரோஹிணி படபடப்பா கத்த ஏன் தெரியாது, தெரிஞ்சதுனாலதான் உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல எதுக்கு 7 நாள் அப்படின்னு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு கேக்குறாங்க ரோஹிணி. நீ தானே சொன்ன, ஏன் உனக்கு தெரியாதா அப்படின்னு மனோஜ் புதிர் போட இல்ல எனக்கு தெரியாது, எதுக்கு 7 நாள் அப்படின்னு ரோஹிணி மறுபடியும் கேட்க நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற, ஒன்னும் இல்ல, நம்ம ஷோரூம் ஆரம்பிச்சு 1 இயர் ஆகுறதுக்கு இன்னும் 7 நாள் தான் இருக்கு, மறந்துட்டியா நீங்கிறாரு மனோஜ். அப்பதான் ரோஹிணிக்கு மூச்சே வருது. ஓ இதானா, இதுக்கு தானா இவ்வளோ பயந்தோம் அப்படின்னு நினைக்கிற ரோஹிணி இல்ல மனோஜ் நிஜமாவே நான் மறந்துட்டேன், இப்ப நாம இருக்க சுச்சுவேஷனுக்கு எனக்கு அதெல்லாம் ஞாபகமே இல்லை அப்படின்னு ரோஹிணி சொல்ல நம்மளோட 1 இயர் ஷோரூம் ஆனிவர்சரிய பெருசா கொண்டாடலாம், ஆனா இப்ப எதுவும் பண்ண முடியாது, இப்ப நம்ம சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க பரவாயில்ல விடு மனோஜ், முதல்ல இந்த சூழ்நிலையில இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு பாப்போம் அப்படின்னு அவங்க வேற ஒண்ணு மனசுல வச்சுக்கிட்டு சொல்ல மனோஜும் மறுபடியும் லேப்டாப்பை பாக்குறாரு. ரோஹிணிக்கு ரூம்குள்ள ஒரு மாதிரி இருக்க ஹாலுக்கு வர்றாங்க. அப்போ ஸ்ருதியும் ரவி அவங்க ரூம்ல இருந்து வர்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ ரவி, இன்னும் 7 நாள் தான் இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்லிக்கிட்டு வர ரோஹிணிக்கு மறுபடியும் திக்குன்னு இருக்கு. எதுக்கு 7 நாள் தான் இருக்கு அப்படின்னு ரவி கேட்க மறந்துட்டியா அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்கும் போதே என்னடா அனிவர்சரி வரப்போகுதா மறந்துட்டியான்னு அவரோட முதுக தட்டிட்டு வந்து நிக்கிறாரு மனோஜ். டேய் அதெல்லாம் இல்லடா அப்படின்னு ரவி சொல்ல அப்பா உன் ஸ்ருதிக்கு பர்த்டேவா அப்படின்னு மனோஜ் கேக்கு ம்ஹுங்கிறாங்க ஸ்ருதி. மறந்துட்டியா மாட்டின போங்கிறாரு மனோஜ். டேய் நீ வேற ஏதாவது மாட்டி விடாதடா, அவ பர்த்டே இப்ப இல்ல அப்படிங்கிற ரவி. ஸ்ருதி நீ எதை பத்தி சொல்ற அப்படின்னு கேட்க ஒருவேளை இந்த ஸ்ருதி நாம பேசுனதை கேட்டிருப்பாளோ அப்படின்னு பயத்தோட பாக்குறாங்க ரோஹிணி. யாருக்கு சனி பயிற்சியோ இல்லையோ ரோஹிணிக்கு சனி பயிற்சி போல இருக்கு, வச்சு செஞ்சிட்டு இருக்காரு. நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு 100வது நாள் ஆகுறதுக்கு இன்னும் 7 டேஸ் தான் இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ஐயோ ஆள் ஆளுக்கு என்னைய போட்டு டார்ச்சர் பண்றாங்களேங்கிற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. ஏய் வாவ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு ரவி ஷேக்கன் கொடுக்க தேங்க்யூங்கிறாங்க ஸ்ருதி. அப்படியா சூப்பரு, எங்க ஷோரூம் ஆரம்பிச்சோம் 1 இயர் ஆக போகுது அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படியா கங்க்ராட்ஸ்ங்கிறாங்க ஸ்ருதி ஷேக்கன் கொடுத்து. உனக்கும் கங்க்ராட்ஸ், நாங்களும் தான் அதுக்கு என்ன ஆஃபர் போடலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க ரோஹிணி தான் படு டென்ஷனா நின்னுட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ கவலை இவ்வளோ பிரச்சனையில இருக்கேன், ஆனா இதுங்கெல்லாம் ஜாலியா கொண்டாடுதுங்க அப்படின்னு கடுப்போட பார்த்துட்டு இருக்காங்க. நானும் பிளான் வச்சிருக்கேன், இந்த 7 நாளும் புது புது ஸ்வீட்ஸ் எல்லாம் போட்டு ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நல்ல ஐடியா தான் பண்ணு அப்படிங்கிறாரு ரவி. அது மட்டும் இல்ல, இந்த 7வது நாள், அதாவது ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணி 100வது நாள் அன்னைக்கு கஸ்டமர் எல்லாருக்கும் இளநீர் பாயசம் ஃப்ரீ, அப்புறம் அன்னைக்கு மட்டும் எல்லா பில்லுலையும் 25% டிஸ்கவுண்ட் தரப்போறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அவங்கள அட்மையரபிளா பார்த்துட்டு பல பிளான் வச்சிருக்க போலயே அப்படிங்கிறாரு ரவி. ஆமா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, 7 நாளைக்கு 7 ஆஃபரா அப்படின்னு அவர் கேட்க ஆமாமான்னு சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்க இங்க ரோஹிணி வெந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் அந்த 7 நாள் கொண்டாட்டம்னா இந்த 7 நாள் எனக்கு பெரிய திண்டாட்டம் அப்படின்றது அவங்க முகத்திலேயே தெரியுது. இதை கேட்டுக்கிட்டே முத்து மேல வந்துட்டு இருக்காரு. பரவாயில்லையே பல்லக்குரலு, நல்ல ஆஃபரா இருக்கு, 100வது நாள் அன்னைக்கு ஹோட்டலுக்கு நானும் வந்துடுறேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு வர பின்னாடியே வந்த மீனா, ஏங்க நீங்க 7ன்னு சொன்னும் போதுதான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது அப்படின்னு மீனா சொல்ல, என்னதுன்னு முத்து கேட்க இங்க ரோஹிணி ஐயோ 7 நாள்னு சொல்லிட்டு இப்பவே ரிவீல் பண்ண போறலன்னு பாக்குறாங்க. ஏங்க நாளைக்கு 7ஆம் தேதிங்க எங்க அம்மாவோட பிறந்த நாள் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ என்ன மீனா, நீ உங்க அம்மாவோட பிறந்த நாளை மறக்கலாமா? 7ஆம் தேதி எங்க அம்மாவுக்கு பிறந்த நாள்னு 7 நாள் முன்னாடியே சொல்லியிருந்தேன்னு வையேன், தடபுடலா ஏற்பாடு பண்ணி ஏதாவது பெருசா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க ஸ்ருதியும் ரவியும் சிரிப்போட பாக்குறாங்க. 7 நாள் 7 நாள் 7 நாள், ச்சே, இந்த 7ஆம் நம்பரை நான் அடியோட வெறுக்கிறேன்ற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, அம்மா அதெல்லாம் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, எந்த அம்மா தான் இதெல்லாம் விரும்புவாங்க, ஆனா நாம பாட்டுக்கு நாம பண்ணணும்னு நினைக்கிறதா பண்ண வேண்டியதுதான். ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, மனுஷனுக்கு 7 பிறவி இருக்கும்னு சொல்லுவாங்க, ஆனா அந்த 7 பிறவிலையும் உங்க அம்மாவே உனக்கு அம்மாவா கிடைப்பாங்களான்னு நமக்கு தெரியாது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, தெரிஞ்சுக்கோ 7 நாள் தான் உனக்கு அப்படிங்கிற மாதிரி மீனா ரோஹிணியை பார்க்க ரோஹிணி பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த பிறவிலேயே 7 பிறவிக்கும் சேர்த்து கொண்டாடிட வேண்டியதுதான் அப்படின்னு முத்து சொல்ல ரோஹிணி பயங்கர டென்ஷனும் வெக்ஸுமா நிக்கிறாங்க. கரெக்டு தாங்க நீங்க சொல்றது, நானும் டென்ஷன்ல மறந்துட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல மீனாவை பயத்தோடயே பார்த்துட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. சரி விடு மீனா, ஒன்னு செய்வோம், நாளைக்கு அத்தையை போய் பார்த்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு வந்துருவோம் அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க உங்களுக்கு சவாரி ஏதாவது இருக்க போகுதுங்க அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கெல்லாம் எந்த சவாரியும் இல்ல, நைட்டு 7 மணிக்கு ஒரு ஏர்போர்ட் டிராப் இருக்குது அவ்வளவுதாங்கிறாரு முத்து. ஐயோ ச்சே, இன்னைக்கு என்ன பார்த்து 7 7ன்னு எல்லாரும் 7000 தடவை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கடுப்பா நின்னுட்டு இருக்காங்க ரோகிணி. ஆ மீனா, அம்மாவுக்கு என்னோட விஷயத்தை சொல்லிடுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அண்ணி என்னோட விஷயத்தையும் சேர்த்து சொல்லிடுங்க அப்படிங்கிறாரு ரவி. சொல்லிடுறேன் அப்படின்னு மீனா சிரிக்க, டேய் ரவி வா அப்படின்னு ரவியோட தோல்ல கையை போட்டு முத்து கூட்டிட்டு போக கூடவே ஸ்ருதியும் போறாங்க. மீனா நின்னு ரோகிணியை முறைக்க, இங்க இருந்தா தானே நீ என்னைய முறைப்ப, நீ எங்கேயோ பாத்துக்கிட்டு உன் முட்டைக்கண்ணை வச்சுன்னு ரோகிணி உள்ளர போயிடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. சத்யா வீட்டுக்குள்ள அங்கங்க பலூனை கட்டிக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மா வெளியே போயிட்டு பையோட உள்ளர வர்றவங்க இதெல்லாம் பார்த்துட்டு, டேய் சத்யா என்ன பலூனை கட்டிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. அம்மா உன் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்றதுக்கு தாம்மா அப்படின்னு சத்யா சொல்ல, ஏன்டா நீ வேற, நான் பிறந்து என்னத்தடா சாதிச்சேன் இதெல்லாம் கொண்டாடிக்கிட்டுங்கிறாங்க அவங்க அம்மா. ஏன் சாதிச்சவங்க மட்டும்தான் பிறந்த நாள் கொண்டாடணுமா அப்படின்னு சத்யா கேக்குறாரு. சத்யா, இப்ப இருக்க காலகட்டத்துல மனுஷனா வாழ்றதே பெரிய சாதனை தான். அது உங்க அம்மா நல்லபடியா தான் பண்ணியிருக்காங்க. என்னடா இதெல்லாம் தேவையில்லாத வீண் செலவுடாங்கிறாங்க அவங்க அம்மா. அம்மா உனக்காக பண்ற எதுவுமே வீண் செலவு கிடையாதுமா. எப்பவுமே நீ உன் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ண விட்டதே கிடையாது. இன்னைக்கு நாம வேற லெவல்ல கொண்டாடுறோம். அக்கா, மாமா, சீதா, அருண் மாமா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன், எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இதோ கேக் கூட வாங்கி வச்சிருக்கேன் பாருன்னு காட்டுறாரு சத்யா. என்னடா நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, இவ்வளோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, கேக் வெட்டுறதுக்கு நான் என்ன குழந்தையான்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. அம்மா எந்த வயசுலயும் கேக் வெட்டலாமா அப்படின்னு சத்யா சிரிப்போட சொல்ல, வர வர ரொம்ப பொறுப்பாகிட்டே இருக்கடா அப்படின்னு அவங்க அம்மா உள்ளர போறாங்க. நல்ல வேளை ரொம்ப பொறுப்பாயிட்ட, உடனே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தா அவங்க அப்படியே அந்த பக்கம் நகர அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே மீனா வர்றாங்க. வா மீனா அப்படின்னு அவங்க திரும்ப முத்து வந்துட்டு இருக்காரு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு மீனா அவங்க அம்மாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து அவர் வாங்கிட்டு வந்ததை நீட்ட சத்யா அதை வாங்கி வைக்கிறாரு. என்னடா பிறந்த நாள் செட்டப்லாம் பலமா இருக்குங்கிறாரு முத்து. எங்க மாமா இதுக்கே அம்மா திட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சத்யா சொல்ல, ஏன் அத்தைன்னு முத்து கேக்குறாரு. நான் என்ன பெருசா சாதனை பண்ணிட்ட மாதிரி பிறந்த நாள் கொண்டாடலான்னு சொல்லிட்டு இருக்கா மாப்ள அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, அத்தை நீங்களும் சாதனை தான் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறாரு முத்து. சந்திராவுக்கு ஒன்றும் புரியல. குழப்பத்தோட நான் என்ன மாப்பிள்ள பண்ணேன் அப்படின்னு கேக்குறாங்க. அத்தை பெருசா சம்பாதிக்கிறது, படிச்சு பட்டம் வாங்குறது, விளையாட்டுல மெடல்லாம் வாங்குறது இதெல்லாம் மட்டும் சாதனை கிடையாது. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு 3 பிள்ளைங்களை வளர்த்துருக்கீங்க, 2 பேரையும் படிக்க வச்சிருக்கீங்க, அவங்க இப்போ நல்ல வேலையில இருக்காங்க, மீனாவும் பிசினஸ் பண்றா, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே அத்தை, அப்ப இதுவும் சாதனை தானேங்கிறாரு முத்து. சந்திராவுக்கே அப்பதான் புரியுது அவங்க பண்ணியிருக்க சாதனை. அவங்க ஒரு புன்சிரிப்போட நிக்க, சரியா சொன்னீங்கங்க அம்மா. அப்பா இருந்தப்ப கூட சில சீசன்ல கரும்பு ஜூஸ் கடை சரியா போகாது. அப்ப கூட நீதானே ராத்திரி பகலுமா அதிகமா பூ கட்டி இந்த குடும்பத்தையே தாங்கின. நீ இல்லைன்னா நாங்க யாருமே இல்லம்மா அப்படின்னு மீனா நெகிழ்ச்சியோட சொல்ல அவங்க அம்மா ரொம்பவே எக்ஸைட்டடா நிக்கிறாங்க. அத்தை எதுக்கு நல்ல நாள் அதுவுமா இப்படி கண் கலங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து சொல்ல, சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள, என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா வளர்ந்துருக்காங்க, என் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைங்க 2 பேருமே என் குடும்பத்தை தாங்குறீங்க, சொந்த புள்ள மாதிரி இருக்கீங்க, இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சந்திரா சொல்ல, அத்தை இன்னும் நிறைய சந்தோஷம் பார்க்க வேண்டி இருக்குது. பேரம்பேத்தி எடுக்கணும், இந்தா இவனுக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணணும்ல அப்படின்னு முத்து சொல்ல, மாமா ஏன் மாமா நீங்க வேற அப்படின்னு சத்யா சொல்ல, ஏண்டா சாமியாராக போறியா அப்படின்னு சாதாரணமா கேக்குறாரு முத்து. இப்ப எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல மாமா அப்படின்னு சத்யா சொல்ல, ஓ சாமியார் ஆகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா இல்ல சம்சாரி ஆகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி முத்து பார்க்க, டேய் வேற எப்படா பண்ணிக்க போற, இதாங்க சரியான நேரம், இப்பவே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருங்கிறாங்க மீனா. ஆ பாத்திரலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிற முத்துவுக்கு டக்குன்னு சீதா ஞாபகம் வந்துடுது. உடனே அவரோட முகம் மாறி, இவன் வேற யாராவது பார்த்து வச்சிருக்கானான்னு முதல்ல கேட்டுடலாம், அல்லனா திரும்பவும் உன் தங்கச்சி கல்யாணத்துல நடந்த மாதிரி ஆயிட போகுதுங்கிறாரு முத்து. ஏன் மாமாங்கிற மாதிரி சத்யா பார்க்க, ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, சத்யா அப்படிலாம் போக மாட்டான் இல்லடா அப்படின்னு மீனா கேட்க, இப்ப எனக்கு கல்யாணம் பார்க்க வந்தீங்களா இல்ல அம்மாவுக்கு விஷ் பண்ண வந்தீங்களான்னு சத்யா கேக்குறாரு. ஆ அதை மறந்துட்டோம் பாரு மீனா, அத்தைக்கு நீயே கொடுங்கிறாரு முத்து. உங்க பையன் ஒரு பார்வை பார்த்துட்டு நீங்க கொடுங்கன்னு சொல்றாங்க. அட நீயே கொடு உன் கையால அப்படின்னு முத்து சொல்ல, சேர்ந்தே கொடுக்கலாம் வாங்கன்னு மீனா சொல்ல, முத்துவும் சரின்னு தலையாட்டுறாரு. பேக்ல இருந்து ஒரு புடவை பாக்ஸ் எடுத்து, அம்மா உனக்காக அவர் புடவை வாங்கியிருக்காரு அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, எதுக்கு மாப்பிள்ள உங்களுக்கு வீண் செலவுங்கிறாங்க சந்திரா. அத்தை குடும்பத்துக்காக பண்றது எதுவுமே வீண் செலவு கிடையாது அத்தை அப்படிங்கிற முத்து மீனா புடவை பாக்ஸை ஓபன் பண்ணி வச்சிட்டு இருக்க, அந்த புடவை மேல கொஞ்சம் பணம் வச்சிட்டு இருக்காரு. இதை பாக்குற சந்திரா, ஐயோ மாப்பிள்ள எதுக்கு காசெல்லாம்னு பதறாங்க. அத்தை வீட்டுல யாருக்காவது பிறந்த நாள்னா எங்க அப்பா எங்களுக்கு காசு கொடுப்பாரு, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் இல்ல, உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க அப்படின்னு முத்து சொல்ல, அதுதான் புடவை வாங்கி கொடுத்துட்டீங்களே மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க சந்திரா. பரவாயில்ல அத்தை, இருக்கட்டும் அத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு முத்து சிரிப்போட சொல்ல, அம்மா வாங்கிக்கோமா, நாங்க என்ன எப்பவுமே கொடுக்க போறோம், ஏங்க புடிங்க இந்தா அப்படின்னு நீட்டுறாங்க மீனா. அவங்க அம்மாவும் கையை நீட்டி வாங்கிட்டு இருக்க, அப்படியே எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு முத்து குனிய, ஆசீர்வாதம் பண்ணுமான்னு மீனாவும் குனிறாங்க. நல்லா இருங்க மாப்பிள்ள, நல்லா இருமா அப்படின்னு அவங்க பிளஸ் பண்ண ரெண்டு பேரும் நிமிர்றாங்க. ஓ சரியா சீதா வந்து அம்மான்னு கூப்பிடுறாங்க. வா சீதா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, முத்துவும் மீனாவும் முகத்துல இருந்த சிரிப்பு தொலைஞ்சு போக அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. ஜாலியா வந்த சீதாவும் இவங்களை பார்த்து முகம் மாறி அப்படியே நிக்க, அடுத்தது அருண் வர்றாரு. மீனா இனிமே நாம இங்க நிக்க வேண்டாம், நகர்ந்தரலாமாங்கிற மாதிரி முத்து பார்க்க, வாங்க மாப்பிள்ளன்னு அருணை வரவேற்கிறாங்க சந்திரா. இவங்களை எதிர்பார்க்காத அருணும் முறைச்சிட்டு நிக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு பெரிய சங்கடமான சூழ்நிலை நிலவுது. சந்திராவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதை கலைக்கிறதுக்காக வாங்க மாப்பிள்ளன்னு சொல்ல, சீதாவும் அருணும் அதை மறந்துட்டு லைட்டா முகத்துல சிரிப்பு படர விடுறாங்க. ரெண்டு பேரும் உள்ளர வர ஃபார்மாலிட்டிக்காக இப்பதான் வந்தியான்னு அக்காவை பார்த்து கேக்குறாங்க சீதா. ஆமா ஆமா அப்படிங்கிற மீனா அருணை பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. முத்து கொஞ்சம் தள்ளி போய் நின்னுட்டு இருக்க மீனாவுக்கு அவரை பாக்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா போயிடுது. ஹாப்பி பர்த்டே அத்தைன்னு அருண் சொல்ல, thank you மாப்பிள்ளங்கிறாங்க அவங்க. அருண் ஒரு பேக் நீட்ட சத்யா அதை வாங்கிக்கிறாரு. ஹாப்பி பர்த்டேமா அப்படின்னு சீதாவும் அவங்க அம்மாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. சீதா அந்த புடவை எடு அப்படின்னு அருண் சொல்ல, அம்மா உனக்காக புடவை வாங்கணுங்கிறாங்க சீதா. எதுக்குடி இப்பதான் மீனாவும் மாப்பிள்ளையும் கொடுத்தாங்கன்றாங்க அவங்க அம்மா. அது சரி, அதுக்காக என்ன நாங்க கொடுக்க கூடாதா அப்படின்னு சீதா சொல்லிக்கிட்டு புடவை பாக்ஸை ஓபன் பண்ணிட்டு இருக்க அருண் அவரோட பாக்கெட்ல இருந்து ஒரு சின்ன ஜுவல் பாக்ஸ் எடுத்து அத்தை உங்களுக்காக கம்மல் வாங்கணும் அப்படின்னு அவர் அந்த புடவை மேல வைக்க மீனாவுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் முத்து பரவாயில்லையேன்னு சந்தோஷமா தான் பாக்குறாரு. பாத்துங்க, இந்த காலத்துல நடக்கிறத ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்காங்க இந்த சீரியல்ல. பையன் சத்யா அம்மாவுக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கல, ஆனா மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு புடவை பணம் நகைன்னு வாங்கிட்டு வர்றாங்க. அந்த காலத்துல 5 பேத்தா அரசனும் ஆண்டின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு 5 பொம்பளை பிள்ளைங்க இருந்தா அவங்க தான் அம்பானியே. அதை கரெக்டா சொல்றாங்க இந்த சீரியல்ல. ஆனா இதை பாக்குற சந்திரா, ஐயோ மாப்பிள்ளை எதுக்கு மாப்பிள்ளை உங்களுக்கு வீண் செலவுங்கிறாங்க அவசரமா. இதுல என்னத்த இருக்கு, எங்க அம்மாவுக்கு நான் வாங்கி கொடுக்க மாட்டேனா அந்த மாதிரி தாங்கிறாரு அருண். வாங்கிக்கோங்கன்னு ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல சொல்ல முத்துவும் கொஞ்சம் சந்தோஷமா பாக்குறாரு. மீனா அவரையே பாத்துட்டு இருக்காங்க. சந்திரா நிகழ்ச்சியோட பாத்துட்டு இருக்க, அம்மா பாத்தியா உனக்கு ஒரே கிஃப்டா வந்து சேருது, அடுத்து எனக்கும் பர்த்டே வருது, யாரும் மறக்க வேண்டான்னு ஒரு பிட்ட போடுறாரு சத்யா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு சத்யா, பண்ணிடலாங்கிறாரு அருண். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் மாமா, இப்ப கேக் வெட்டிடலாமா அப்படின்னு சத்யா கேட்டுக்கிட்டே ஒரு ஸ்டோல் மேல எடுத்து கேக்க வைக்கிறாரு. கேக்கை ஓபன் பண்ணி வச்சுட்டு நைஃப் அவங்க அம்மா கையில கொடுத்து, அம்மா இந்தாம்மா கட் பண்ணுன்னு கொடுக்க எல்லாரும் கிளாப் பண்றாங்க. பாடுங்க அப்படின்னு சத்யா சொல்ல எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சாங் பாடுறாங்க. சந்திரா ஒரு பீஸை கட் பண்ணி எடுத்து யாருக்கு கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கக்குள்ள மீனா, சத்யா, சீதா 3 பேரும் அதுல கொஞ்சத்தை போட்டு போட்டி போட்டுட்டு அவங்க அம்மா வாய்க்குள்ள துணிச்சு விடுறாங்க. அடுத்து முத்து நைஃப் எடுத்து ஒரு சின்ன பீஸை கட் பண்ணி அத்தை பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சாப்பிடுங்கன்னு ஊட்டி விடுறாரு. அடுத்தது அருணும் கொஞ்சம் கேக் எடுத்து ஹாப்பி பர்த்டே அத்தைன்னு ஊட்டி விடுறாரு. பார்க்க ரொம்ப நல்லா தான் இருக்கு. இதே மாதிரி அவங்கவுங்க அம்மாவையும் பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சந்திரா ரொம்பவே நெகிழ்ந்து போய் எக்ஸைட்டட் ஆகி சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு அழுகையே வந்துருது ஆனந்தத்துல. அப்படியே அவங்க வீட்டுக்காரரை பாக்குறாங்க போட்டோல. என்னம்மான்னு மீனா கேட்க, இந்த நேரத்துல உங்க அப்பா கூட இல்லாம போயிட்டாரே அப்படின்னு அவங்க அம்மா கலக்கமா சொல்ல, அத்தை அதெல்லாம் மாமா எப்பவுமே நம்ம கூடவே தான் இருப்பாரு, அதை பத்தி கவலைப்படாதீங்கன்னு முத்து சொல்ல, இவன் என்ன அவங்ககிட்ட பேசி ஸ்கோர் பண்ண பாக்குறானான்ற மாதிரி பாக்குறாரு அருண். அவங்க அம்மா மெதுவா அவங்க வீட்டுக்காரர் போட்டோவை நோக்கி நடக்கிறாங்க. அப்பாடா, அதுக்கு மேல எந்த டிராமாவும் இல்ல. அங்க கட் பண்ணி நேரா மகேஷ் வீட்டுக்கு வந்துடலாம். அப்ப நீ உண்மையை சொல்லதான் போறியான்னு மகேஷ் கேட்க, 7 நாள் தான் டைம் கொடுத்துருக்கா, அதுக்குள்ள நான் சொல்லலைன்னா வீட்டுல சொல்லிடுவேன்னு சொல்றா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாங்கன்னு சொன்னா கண்டிப்பா ஒரு முடிவோடு தான் இருக்காங்க அப்படின்னு மகேஷ் சொல்றாங்க. இவளுக்கு உண்மை தெரிஞ்சப்ப எனக்கு ஒரு பயம் இருந்தாலும் இவளை ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி சமாளிச்சிடலாம்னு தான் நினைச்சேன். ஆனா இப்ப இவளை எனக்கு டைம் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கா, அதான் என்ன செய்யலாம்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு பயங்கர வெறுப்போட சொல்லிட்டு இருக்காங்க ரோஹிணி. பேசி கொஞ்சம் டைம் கேட்டுப்பாரு அப்படின்னு மகேஷ் சொல்ல, எவ்வளவோ அவகிட்ட பேசி பார்த்துட்டேன், அவ கேக்குற மாதிரியே இல்ல. நான் சொல்லல, நான் கண்டிப்பா 7 நாள்ல அவளே வீட்டுல சொல்லிடுவா, இன்னைக்கு ஒரு நாள் வேற முடிஞ்சிருச்சு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நான் வேணா பேசி பார்க்கட்டுமான்னு கேக்குறாங்க மகேஸ்வரி. நான் முடிஞ்ச அளவுக்கு இதை பிரஸ் பண்ணிட்டேன், அவ முடியாதுன்னு சொல்லிட்டா, நீ வேணும்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல உடனே போன் எடுக்கிறாங்க மகேஸ்வரி. என் சிச்சுவேஷன் அவளுக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வை அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படின்னு கால் பண்ணி காதுல வைக்கிறாங்க மகேஸ்வரி. அப்படியே லவுட் ஸ்பீக்கர் போடு அப்படின்னு அரசி ரோஹிணி அடிமை மகேஸ்வரிக்கு உத்தரவு போட அது அப்படியே செய்யுது. மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்க மகேஸ்வரிட்ட இருந்து கால் வர, சட்டுன்னு வெளியே வந்து ஹலோங்கிறாங்க. சொல்லுங்க மகேஸ்வரி அப்படின்னு மீனா கேட்க, மீனா எங்க இருக்கீங்கிறாங்க மகேஷ். உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க, அதை விட்டுட்டு ஃபோன் பண்ணி அடுத்தவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்கறதெல்லாம் அநாகரிகம் அப்படின்னு மீனா சொல்ல மகேஷ்க்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ப்ளீஸ் கண்ட்ரோல் your self அப்படின்னு காம் பண்றாங்க ரோஹிணி. சாரி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எங்க வீட்டுக்கு வர முடியுமான்னு கேக்குறாங்க மகேஸ்வரி. இப்ப கொஞ்சம் கஷ்டம், இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு பிறந்த நாள், அதனால நானும் அவரும் எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு மீனா எங்க இருக்காங்கன்றத தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, உங்க அம்மாவுக்கு விஷ் பண்ணேன்னு சொல்லிடுங்க அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, சரிங்க இப்ப என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க மீனா. இல்ல ரோஹிணிய பத்தி, அவளை பத்தி 7 நாள்ல வீட்டுல சொல்லணும், இல்லன்னா நீங்களே எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்னு சொன்னீங்களா அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, ஆமா, இதுக்கு மேலெல்லாம் என்னால மறைக்க முடியாது, என்னால என் புருஷன்கிட்டையும் எங்க மாமா கிட்டையும் தினம் தினம்லாம் பொய் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. உங்க நிலைமை புரியுது மீனா, ரோஹிணிக்காக நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, ஆனா 7 நாள் ரொம்ப கம்மியா இருக்கே, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்களேன் அப்படின்னு மகேஷ் சொல்ல, ஏற்கனவே அவளுக்கு நிறைய டைம் கொடுத்தாச்சு மகேஸ்வரி, நாள் போக போக அவளும் அதிகமா பொய் சொல்லிக்கிட்டே இருக்கா, நானும் அதுக்கு உடந்தையா இருக்கேன், இதுக்கு மேலெல்லாம் என்னால பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு வீட்டுக்குள்ள ஒரு கண்ணும் இங்க ஒரு கண்ணுமா பேசிட்டு இருக்காங்க மீனா. புரியுது மீனா, ஆனா சடனா எப்படி அவ்வளவு உண்மையை சொல்ல முடியும், வேற ஏதாவது பிளான் பண்ணி அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, அவ பண்ணின வரைக்கும் எல்லாம் போதும், எனக்கு ஒன்னும் அவ வாழ்க்கையை கெடுக்கணுங்கிற ஆசையெல்லாம் இல்ல, நான் அவளோட நல்லதுக்கு தான் சொல்றேன். அடிப்பட்ட இடத்துல மருந்து போடாம தள்ளி போட்டுக்கிட்டே போனா அப்புறம் அதுவே பெரிய ஆபத்துல போய் முடியும், உயிரையே எடுத்துரும். இப்பவே அவ உண்மையை சொல்றதுதான் அவ வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, மகேஸ்வரியாலையும் ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கே அப்படின்னு பரிதாபமா யோசனையுமா பார்த்துட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. அப்போ உங்க முடிவை நீங்க மாத்திக்க மாட்டீங்களா அப்படின்னு மகேஸ்வரி பரிதாபமா கேட்க, இல்ல மகேஸ்வரி, இதுக்கு மேல அவளை என்னால காப்பாத்திக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, கரெக்டா அஸ்திரத்தை யூஸ் பண்றாங்க மகேஸ்வரி. கிருஷ்காகவாவது அப்படின்னு அவங்க ஆரம்பிக்க, அவன் நல்லதுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், நானா உண்மையை சொல்றதுக்குள்ள உங்க ரோஹிணிய உண்மையை சொல்ல சொல்லிடுங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது. அப்படி இல்ல கண்டிப்பா நான் உண்மையை சொல்லிடுவேன், நான் வைக்கிறேன் அப்படின்னு போனை வச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போறாங்க மீனா. நான் சொன்னாலும் அவ கேக்குற மாதிரி தெரியலடி, நீ சீக்கிரமா ஒரு முடிவு எடு அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, கட்டாயமா ஒரு முடிவு எடுத்துதான் ஆகணுன்ற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.